Hello friends, welcome back AP Astro channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களையும் ரொம்பவே சூப்பரான ஒரு ஜோதிட தாள்களையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என்ன தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது இன்ட்ரோவில் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து இப்போ நான் வந்து ஷேர் பண்ணுறேன். சாரி, தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் இன்ட்ரோவில் உங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன் டீப்பாக என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இப்போ வரக்கூடிய ஜூன் மாதத்தில் 25ஆம் தேதி ஒரு அதிபயங்கரமான நாள் என்று சொல்லலாம். ஆக்சுவலி அன்னைக்கு தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூணாவது மாதமான ஆனி மாதத்துடைய 11ஆம் நாள் கிழமை அன்னைக்கு புதன்கிழமை. அன்னைக்கு சக்தி வாய்ந்த நாளாக வருவதற்கு காரணம் என்னன்னா, அன்னைக்கு அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. ஸோ சர்வசக்தி வாய்ந்த இந்த ஆனி அமாவாசை ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரபஞ்சத்தில் நல்ல அதிர்வுகளை நிறைய ஏற்படுத்தும். ஆக்சுவலி இந்த நாளில் கிரகங்களிடையே பயங்கரமான மாற்றங்கள் ஏற்படும். இந்த மாற்றங்கள் ஏற்படுறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மிதுன ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். மிதுன ராசியில் பிறந்த நேர்கள் அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு இந்த அமாவாசையிலிருந்து என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த அமாவாசையில் கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். கிரகங்கள் உங்களுக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். ஸோ கிரகங்கள் எப்படி உங்களுக்கு அமைதோ அதை பொறுத்து தான் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த அமாவாசை ஒரு சக்தி வாய்ந்த அமாவாசைங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த சக்தி வாய்ந்த அமாவாசையில் இதை மட்டும் மறக்காமல் செய்து விடுங்க, உங்களுக்கு பயங்கரமாக நல்லது நடக்கும். எதை மட்டும் செய்யணும் அப்படிங்கிற ஆன்மீக ரீதியான விஷயத்தை ஃபஸ்ட்டு சொல்ல போகிறேன். அதுக்கப்புறம் அமாவாசை பலன்கள் உங்களுக்கு என்ன கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த அமாவாசையில் எதை மட்டும் மறக்காமல் செய்யணுங்கிற விஷயங்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சூரியன் மிதுன ராசியில் பிரவேசிக்கக்கூடிய மாதம் ஆனி மாதம். ஆக்சுவலி இந்த ஆனி மாதத்தில் புதன்கிழமையில் ஆனி மாத அமாவாசை வருது. ஸோ இந்த தினத்தில் நாம் தானம் செய்தால் நம்ம குடும்பம் ஏழு ஏழு தலைமுறைக்கும் செல்வ செழிப்போடு வாழும். இதுதான் ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது. ஆக்சுவலி திருவாதிரை நட்சத்திரத்தில் வரக்கூடிய ஆனி அமாவாசையில் முன்னோர்களுக்கு ஒரு நாள் தர்ப்பணம் கொடுத்தா 12 ஆண்டுகள் தர்ப்பணம் கொடுத்த பலன் நமக்கு கிடைக்கும். நம்மளுடைய முன்னோர்களுக்கு இதனால் மனநிறைவு ஏற்படும். ஸோ 12 வருடங்கள் பிது தர்ப்பணம் கொடுத்த திருப்தியை வந்து நம்மளும் முன்னோர்களும் சேர்ந்து பெறுவது தான் இந்த ஆனி அமாவாசையுடைய சிறப்பு.
இது மட்டும் இல்லாமல் பித்ரு சாபம், பித்ரு தோஷம் உள்ளிட்ட அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும். இதெல்லாம் நம்பிக்கையாக சொல்லப்படுது. அதனால் இந்த புனித நாளில் புனித நீராடுவது, மந்திர ஜபம் செய்வது, தானம் செய்வது, இது எல்லாமே நாம் பண்ணணும். இது எல்லாமே நாம் செய்கிறதுனால அனைத்துக்குமே பல மடங்கு பலன் அதிகமாக இந்த நாளில் நாம் செய்கிறதுனால கிடைக்கும். அதனால் இந்த அமாவாசையை மிஸ் பண்ணக்கூடாது. ஆனி மாத அமாவாசை இந்த டைம் ஜூன் 25ஆம் தேதி புதன்கிழமை காலையில் 4:56 மணிக்கு துவங்கி மறுநாள் ஜூன் 26ஆம் தேதி காலையில் 5 மணி வரை அமாவாசை திதி இருக்குது. ஃபஸ்ட்டு டேவே நாள் முழுவதும் அமாவாசை திதி இருக்கிறது சர்வ அமாவாசையாக கருதப்படுது. ஸோ அந்த நாள்லேயே தர்ப்பணம் கொடுக்கறது, பூஜை பண்ணுறது எல்லாமே பண்ணலாம். இந்த டைம் இந்த அமாவாசை பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவபெருமானுக்கு உரிய திருவாதிரை நட்சத்திரத்தோடு இணைந்து வருது. ஸோ இந்த நாளில் நாம் வழிபாடு செய்யக்கூடிய வழிபாடுகள், தானங்கள் இது எல்லாத்துக்குமே 2 மடங்கு பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அதுதான் இந்த நாளுடைய இன்னொரு சிறப்பு. ஆனி மாத அமாவாசை தினத்தில் நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா காலையில் எந்திரிச்சு குளித்துடணும். உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஆத்தங்கரை இந்த மாதிரி மெயினான இடத்துக்கு போய் வேதியர்கள் கொண்டு மறைந்த உங்கள் முன்னோர்கள் உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் தரணும். அப்புறம் வீட்டு பூஜை அறைக்கு சுத்தம் செய்து வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றணும். பின்பு உங்கள் வீட்டில் மறைந்திருக்கக்கூடிய முன்னோர்கள் படத்திற்கு பூக்கள் வைத்து தூபங்கள் கொளுத்தி ஒரு சொம்பு தண்ணி வைத்து அவங்கள வணங்க வேண்டும். ஒருவேளை நான் சொன்னதை இந்த நாளில் சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசை திதி தர்ப்பணம் போன்றவற்றை தர முடியாதவங்க இந்த தினம் உங்கள் வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளை எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைங்க. அதை நீங்கள் ஒன்று பண்ணாவே முன்னோர்களுக்கு திதி அளித்த பலன் உங்களுக்கு உண்டாகும். எல்லாத்துக்கும் மேலே இந்த அமாவாசையில் நீங்கள் திருஷ்டி கழிக்கலாம். திருஷ்டி பூசணிக்காய் அல்லது எலுமிச்சை பழம் வாங்கி அதன் மீது கற்பூரம் கொளுத்து உங்கள் தொழில் வியாபார இடங்களில் திருஷ்டி கழித்து அந்த பூசணிக்காயை உடைத்து எலுமிச்சை பழத்தை நசுக்கி திருஷ்டியை கழித்திட்டிங்கன்னா கண்டிப்பாக திருஷ்டியானது இந்த நாளில் அழிந்துடும். இதோட தான் இப்போ நான் உங்களுக்கு மெயின் அந்த தானம் செய்வதை சொல்ல போகிறேன். உங்களுடைய ஜாதகத்தில் கிரக கோளாறு, பித்ரு சாபம் ஆகியவை நீங்கள் சில குறிப்பிட்ட பொருளை இந்த நாளில் தானம் வழங்குவது மிகவும் முக்கியமானது. ஆக்சுவலி இந்த அமாவாசை ஆனி மாத அமாவாசை அசட அமாவாசை என்று அழைக்கப்படும். இந்த அசட அமாவாசையில் ஏழைகளுக்கு உணவு மற்றும் பணத்தை தானமாக வழங்குறது சிறப்பாகும். மேலும் என்ன தானம் வழங்கணும்னா கோதுமை மற்றும் அரிசி இதை தானமாக வழங்கணும். ஏன்னா சூரியன் மற்றும் சந்திரனுடைய ஆசைகள் பெறுவதற்கு இந்த தானம் போதுமானது. ஜாதகத்தில் 2 கிரகங்கள் பலத்தை அதிகரிக்க செய்வதற்கு இதுவே சிறப்பு.
ஆயுள், ஆரோக்கியம், அழகு, உயர் பதவி, உடல் வலிமை, தலைமை பதவி, அதிகாரம், செல்வம், மனநிறைவு ஆகியவற்றை தருவது இந்த இரண்டு கிரகங்கள் தான். இந்த இரண்டு கிரகங்களுக்குரிய தானியம் இந்த கோதுமையும் அரிசி. ஸோ இதை தானம் செய்தாவே போதும். பேசிக்காகவே ஆனி மாதம் இறை வழிபாடுக்கு மேற்கொள்வதற்கு ஒரு சிறப்பான மாதமாக இருக்குது. இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை தினத்தில் தர்ப்பணம் தந்து நமது முன்னோர்களை நான் சொன்ன முறையில் வழிபாடு செய்தீங்கன்னா குடும்பத்தில் சுபிட்சங்கள் பெருகும். திருமணம் காலதாமதமாக கூடிய நபர்கள் உங்களுக்கு விரைவில் திருமணமானது நடக்கும். வீண் பண விரயங்கள் ஏற்படுவது உங்களுக்கு நீங்கும். வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சி உங்களுக்கு வெற்றி பெறும். ஏகாரிய தடைகள் எல்லாமே நீங்கும். ஸோ நம்பிக்கையாக சொல்லப்படுது. நம்பிக்கையாக இந்த அமாவாசையில் இந்த தானங்கள் செய்து முன்னோர்களை வழிபாடு செய்யுங்க. இவ்வளோ நேரம் அமாவாசையுடைய சிறப்பை பார்த்தோம். இப்போ நெக்ஸ்ட்டு உங்களோட ராசிக்கு இந்த அமாவாசையிலேருந்து என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். மிதுன ராசிக்காரங்க மிருகசீரிட 3, 4, திருவாதிரை புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ உங்களோட நட்சத்திரத்தில் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்கிறது தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. புதுமையான சிந்தனைகளால் வெற்றி பெற்று வரக்கூடிய உங்களுக்கு இந்த ஆனி மாத அமாவாசையிலிருந்து ராசியில் தைரியாதிபதி சூரியன் வலுவாக இருக்கிறாரு. நட்சத்திராதிபதி செவ்வாய் பகவான் பஞ்சாதிபதியோடு குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. இதோடு ராசிநாதன் புதன் விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திராதிபதி செவ்வாயோடு சஞ்சரிக்கிறாரு. அப்புறம் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலேயே இருக்கிறாரு. இந்த மாதிரி கிரகங்களுடைய சஞ்சாரத்தினால இந்த அமாவாசையிலிருந்து உங்கள் ராசிக்காரங்க எதிலும் எதிலும் கவனமாக இருப்பது நல்லது. திடீர் திடீரென்று கோபங்கள் வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆக்சுவலி ஏதாவது ஒரு வகையில் அடுத்தவர்களுடைய வீண் பேச்சு கேட்க நேரலாம். அதெல்லாம் நீங்கள் கேட்கும்போது பொறுமையாக இருக்கணும், பொறுமையை இழக்கக்கூடாது. மற்றவர்களுடைய செய்கைகளால் மன வருத்தம் உண்டாகும். அதே சமயம் நீண்ட நாள் இழுப்பறியாக இருந்து வந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். இதில் என்ன ஒரு சுவாரஸ்யமான விஷயம்னா, தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த பின்தங்கிய நிலை இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு மாறும். இனிமேல் நீங்கள் எதிர்பார்த்த ஆர்டர்கள் எதிர்பார்க்காத வகையில் உங்களுக்கு வந்து சேரும். எல்லா ஆர்டர்களையும் கிளியராக முடிச்சு கொடுக்கறது தான் உங்களுடைய வேலையாக இருக்கணும். வியாபார போட்டிகளில் கூட தடை தாமதங்கள் எல்லாமே உங்களுக்கு நீங்கும். வியாபார ரீதியாக ஓஹோன்னு இந்த அமாவாசைக்கு பிறகு இருக்க முடியும். அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு சாமர்த்தியமாக செயல்படக்கூடிய திறமை உங்களுக்கு ஏற்படும். அந்த திறமையோடு செயல்படும் போது மேல் அதிகாரிகள் பாராட்டுக்களை பெற முடியும். அதாவது மேல் அதிகாரிகள் வகையில் பாராட்டுக்கள் உங்களுக்கு உத்தியோகத்தில் பெற முடியும். பிடித்தமான இடத்திற்கு வேலை மாற்றம் நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதம் அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு உண்டாகும். சக ஊழியர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கும். அதோடு பழகுவது உங்களுக்கு சுகமாகவும் இருக்கும். சுகஸ்தானாதிபதி குரு பகவான் உங்களுக்கு வலுவாக சஞ்சரிக்கிறாரு. இதனால் இந்த அமாவாசையிலிருந்து குடும்பத்தில் அமைதி குறைவது போல் தோன்றும். ஆனால் சகோதரர்கள் வழியில் ஏதாவது பிரச்சனை தலை தூக்கலாம், அதில் கவனமாக இருக்கணும். பிள்ளைகள் மூலம் பெருமைகள் கிடைக்கும். விருப்பமான நபரை சந்தித்து மகிழ்ச்சியெல்லாம் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். கணவன் மனைவிக்கிடையே இந்த அமாவாசைக்கு பிறகு அன்பு அதிகரிக்கும். ராகு பகவான் லாபஸ்தானத்தில் குரு பகவானோடு இணைந்து சஞ்சரிக்கிறாரு. ஸோ இதனால் பெண்கள் மிதுன ராசிக்காரங்களுக்கு வீண் பேச்சுக்களை குறைத்து செயலில் கவனம் செலுத்துவது நல்லது. பணவரவு திருப்தி தரும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சகஜ நிலை காணப்படும். நண்பர்கள் மூலம் நல்ல தாள்கள் வந்து சேரும். சக கலைஞர்களோடு இருந்து வந்த இடைவெளிகள் குறையும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். கூடுதல் கவனத்தோடு செய்யக்கூடிய காரியங்கள் சாதகமான பலன் கிடைக்கும். மாணவர்கள் நீங்கள் தன்னம்பிக்கையோடு செயல்பட்டீங்கன்னா கல்வியில் முன்னேற்றம் காண்பீங்க. எதிர்ப்புகள் விலகும். அதனால் மிதுன ராசிக்காரங்க தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. இதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.